அதிரும் கழல் பணிந்து என்ற திருப்புகழ் பாடலின் பதம் பிரித்த வரிகள். அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: இனிது ஒலிக்கும் வீரக்கழலை அணிந்த தேவரீரது திருவடிகளை பணிந்து உமக்கே மீளா அடிமைப்பட்ட நாயேன் உம்மையே நாள்தோறும் சரணம் புகுகின்றேன். ஆதலால் அடியேனுடைய உள்ளத்தில் தேவரீர் எழுந்தருளி கருணை செய்து எனது துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி அழியுமாறு அருள் புரிவீர். தனக்கு உவமையின்றி தனிப்பெரும் தலைவராய் தேவசபையில் நின்று அனவரத ஆனந்த தாண்டவம் புரியும் எப்பொருளுக்கும் இறைவராகிய சிவபெருமானுடைய இடப்பக்கத்தில் விளங்கும் உமையம்மையாரது திருப்புதல்வரே. திருத்தலங்களெங்கனும் எழுந்தருளி பல திருவிளையாடல்களை புரிந்து மலைகள் தோறும் நின்று நிலவும் பெருமிதம் உடையவரே. சிரத்தானத்திற் என்ற பாடலின் பதம் பிரித்த வரிகள். சிரத்தானத்திற் பணியாதே ஜெகத்தோர் பற்றைக் குறியாதே வருத்தா மற்றொப் பிலதான மலர்த்தாள் வைத்து எத்தனை ஆள்வாய் நிறுத்தா கர்த்த துவநேசா நினைத்தார் சித்தத்து உறைவோனே திருத்தாள் முத்தர்க்கு அருள்வோனே திருக்காளத்தி பெருமாளே. இப்பாடலின் பொருள்: சிரத்தில் கரத்தை கூப்பி உம்மையன்றி பிறரை பணியாமல் உலகத்தாருடைய பற்றை கொண்டு அலையாமல் அடியேனை அழைத்து சமானமில்லாத உமது திருவடி மலரை தந்து எளியேனை ஆட்கொண்டு அருள்வீராக. ஆடவல்லானே, பெருந்தலைவராகிய நேசமூர்த்தியே, நினைப்பவர்களின் உள்ளத்தில் உறைபவரே, முத்தர்கட்கு திருவடியை தருபவரே, திருக்காளத்தியில் மேவும் பெருமிதம் உடையவரே. இயலிசையில் உசித வஞ்சிக்கு என்ற திருச்செந்தூர் ஸ்தலத்து திருப்புகழ் பாடலின் பதம் பிரித்த வரிகள். இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர்கருணை புரியுமின்பக் கடல் மூழ்கி உனையெனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்க்கல் இடையறந்த தினைக்காவல் வனசகுர மகளை வந்தித்து அணைவோனே கைலைமலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: தேவரீருடைய உயர்ந்த திருக்கருணையினால் விளையும் பேரின்ப சாகரத்தில் மூழ்கி தேவரீரை எனது உள்ளமாகிய கோயிலிலே உணர்ந்து உய்யும் அன்பை அருள் புரிவீராக. மயில்களும் ஆடுகளும் நிறைந்து வாழ்கின்ற மலையினிடம் வசிக்கின்ற வேடர்களுடைய திணைப்புணத்தை காவல் புரிந்த திருமகள் போன்ற அழகு மிகுந்த வள்ளியம்மையாரை விளையாட்டாக வணங்குவார் போல் வணங்கி மணந்து அருள் புரிந்தவரே, திருக்கைலாயம் போல் மகிமையில் சிறந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ளவரே, ஆனைமுக பெருமானுக்கு தம்பியே, கந்தவேளே, பெருமிதம் உடையவரே. பக்தியால் யானுனை என்ற ரத்னகிரி ஸ்தலத்து திருப்புகழ் பாடலின் பதம் பிரித்த வரிகள். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனாம் ஆரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமா தான சர்க்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞானசத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. இப்பாடலின் பொருள்: நான் உன்னை பலகாலமாக உள்ளத்தில் தியானித்து உனது திருப்புகழை பாடி ஞான நிலை பெற்றவனாகும்படியான முத்தி நிலையை அடைய அருள் புரிவாயாக. உத்தமனே, ஈகை குணம் உடைய நல்ல குணம் படைத்தவர்களுக்கு நேசனே, ஒப்பிலாத ரத்னகிரியில் வாழ்பவனே, ஞானியே, ஞான பக்குவம் அடைந்தவர்களுக்கு அருள் சக்தியாக இருப்பவனே, வெற்றி வேலாயுதத்தை கையில் ஏந்தியவனே, நான் முக்தியை அடைய அருள் புரிய வேண்டுகிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல்.
அதிரும் கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரம் ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல்.
ஹே சிரத்தான தேர் பணியாதே செகத்தோர் பற்றை குறியாதே வருத்தாமற்றோ பிலதான மலர்த்தாழ்வை தேத்தனையாழ்வாய் நிறுத்தாகர்த்த துவனேசா நினைத்தார் சித்த துறைவோனே திருத்தாழ் முத்தர் கருள்வோனே திருக்காளத்தி பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் ஹே வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல்.
இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் நன்மை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே கைலை மலை அணைய செல்தீர்பதி வாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
ஹே பக்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே மாத்திருப்புகழ் பாடி முத்தனாமாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சர்க்குணர்நேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
முத்தனாமாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தனாமாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்
முருகா வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.